SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திருத்தியை திதி காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சதுர்த்தி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரம் இரவு பனிரெண்டு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சுக்ல சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். அதாவது குழந்தை வரம் வேண்டி இந்த சதுர்த்தி நாளிலே தொடர்ந்து விரதம் இருந்து கொண்டிருப்பார்கள். அதுவும் இது நவராத்திரியிலே வரக்கூடிய ஒரு சதுர்த்தி நாளாக அமைந்திருப்பதால் இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு எட்டு மணி இருபது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம வந்து கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, மரணம் இல்லாத வாழ்வு மகிழ்ச்சி தருமா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே மரணம்னு சொன்னா அது ஏதோ ஒரு துக்ககரமான ஒரு விஷயம், அது ஒரு துன்பமான ஒரு விஷயமாகத்தானே பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தானா, அவனுக்கு ஒரு நாற்பத்தஞ்சுலேருந்து ஒரு ஐம்பது வயசுக்குள்ளதான் இருக்கும். இருந்தாலும் அவனுக்கு வந்து ஒரு அந்த மரணத்தை பற்றிய பயமானது மனதிற்குள்ளாக வந்துவிட்டது. அவன் யோசிக்கிறான், நம்ம எப்பொழுதுமே இப்படியே இருந்துட்டே இருக்கணும், எதுக்காக அந்த மரணம்ங்கிறது வந்துட்டா நம்ம கஷ்டம்தானே, மரணம் இல்லாத பெருவாழ்வு அடைய இப்பொழுதே முயற்சி செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறான். அமைச்சர் ஒருவர் ஆலோசனை சொல்கிறார். பக்கத்து காட்டுல ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் இதற்கான விடை சொல்லுவார் அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த ராஜா என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, இந்த மந்திரியையும் தனியா விட்டுட்டு இவர் மட்டும் தனியா போனாராம். தனிச்சு போய் பார்த்தாதான் நமக்கு வந்து சொல்லுவாரு. ஏன்னா இந்த ராஜாக்கு என்னன்னா தான் மட்டும் மரணம் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். நேரா அந்த முனிவரை போய் பார்த்து வணங்குகிறான். முனிவர் என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் மரணம் இல்லாத வாழ்வு வாழ வேண்டும், என்னுடைய உடம்புங்கிறது அழியக்கூடாது, என்னுடைய உயிர் பிரியக்கூடாது, அதற்கு ஏதாவது மூலிகையோ அல்லது மந்திரமோ இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், வேற எந்த வழி இருந்தாலும் சொல்லுங்க, நான் அதை உபயோகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே, சரி இவ்வளோ தூரம் நீ கேட்குற நான் சொல்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் ஊரில் ஒரு சிவன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலில் போய் அந்த ஈசான பாகத்திலே போய் நின்றுகொள். அந்த ஈசான பாகத்திலே ஒரு பதினாறு அடி நடந்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு திறவுகோல் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல போய் அந்த கதவை திறந்துக்கோ, கீழே வந்து ஒரு சுரங்கப்பாதை மாதிரி போகும், அதுக்குள்ள நேராக போயிட்டே இரு. அது எங்கே போய் முடியும்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டு மலைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் போய் முடியும். அந்த இடத்துல போய் அந்த இரண்டு மலைகளையும் கடந்து நீ அந்த பக்கம் போனீன்னா அங்க ஒரு ஏரி அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஏரியிலே இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து நீ பருகினேயானால் உனக்கு அழிவு என்பது இருக்காது அப்படின்னு சொன்ன உடனேயே இவனும் ரொம்ப வேக வேகமா அந்த கோவிலுக்கு போனானாம். இரவு வரட்டும்னு சொல்லிட்டு யாரும் இல்லாத ஒரு இரவு பொழுதுல போய் அந்த ஈசானிய பாகத்துல சொன்ன மாதிரியே போய் அந்த சுரங்கப்பாதை வழியா நடந்து போய் பார்க்கறான். வெளியே போன உடனே அந்த இடத்துல பார்த்தோம்னா அங்கே ஒரு ரெண்டு மலைகள் இருக்கு, முனிவர் சொன்ன மாதிரியே. அதை கடந்து போனோடனே அங்கே ஒரு ஏரிங்கிறத பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, அப்படியே முனிவர் சொன்ன மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு அங்க போய் அந்த தண்ணீரை எடுத்து பருக போகிறான். அந்த நேரத்திலே அங்கே ஒரு முனகல் சத்தம் கேட்டதாம். ஒரு ரொம்ப முனகல் சத்தம், ரொம்ப அம்மா அம்மா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப முனகிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொல்லி திரும்பி பார்த்தா அங்கே ஒரு கிழவன் படுத்துக்கொண்டு முனகி கொண்டிருந்தானாம். இவர் கிட்ட போய் அந்த ராஜா போய் பார்க்கிறாரு, யாருப்பா ஏன் இப்படி முனகின்னு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் இந்த தீர்த்தத்தை எடுத்து பருகிவிட்டு இந்த மரணமில்லாத வாழ்வினை அடைந்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்போ நூற்றம்பது வருஷம் ஆகுது, எனக்கு நூற்றம்பது வயசுங்கிறது ஆகுது. எனக்கு நூறு வயசு ஆன உடனேயே என்னுடைய குடும்பத்தினர் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள், என்னுடைய மகனும் இறந்து போய்விட்டான், எங்கே போறதுன்னு எனக்கு தெரியல, என்னால் நான் சாப்பிடாம பட்னியாக கிடக்கேன், சாப்பிடல, தண்ணி குடிக்கல, எதுவுமே நான் செய்யலை, இருந்தாலும் இந்த மரணமில்லாத வாழ்வு எனக்கு கிடைச்சிட்டதுனால உடம்பு அவஸ்தைப்பட்டு கொண்டு மகா அவஸ்தைப்பட்டு இங்கே படுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். இதை பார்த்த உடனே இந்த ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது மரணம் இல்லாத வாழ்வுனா இந்த மாதிரி நம்மளும் அவஸ்தைப்பட்டா என்ன ஆறுது, இந்த முதுமை இல்லாமல் நாம் இளமையோடு இருக்க வேண்டுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி வந்து அதே முனிவர்கிட்டயே கேட்டாராம், எனக்கு வந்து இளமையோடு கூடிய வாழ்வாக இருக்க வேண்டும், மரணமில்லாத வாழ்வாக இருக்க வேண்டும் சொன்ன உடனேயே மறுபடியும் முனிவர் சொன்னாரா, ஓ அப்படி வேணுமா உனக்கு, சரி நீ அந்த ஏரிக்கு போனில்ல, அந்த ஏரியை நீந்தி நீ கடந்து செல்ல வேண்டும். அந்த ஏரியை நீந்தி அந்த பக்கம் போனீன்னா அங்கே இன்னொரு மலைங்கிறது இருக்கும். அந்த மலை மீது ஏறி இறங்கினேயானால் அங்கே ஒரு மிகப்பெரிய வனம் என்பது இருக்கும். அந்த காட்டுல நீ மரங்கள் நிறைய இருக்கும். அதிலே ஒரு மரத்துல பார்த்தோம்னா தங்க நிறத்திலே பழங்கள் பழுத்து தொங்கும். அதுல ஒரு பழத்தை பறிச்சு சாப்பிட்டீங்கன்னா உனக்கு வந்து ஒரு இளமையான வாழ்வுங்கிறது கிடைச்சிடும்னு சொன்னாராம். சரின்னு இவனும் அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஏரியை நீந்தி அந்த பக்கம் போறான், அந்த மலையை ஏறி இறங்குறான். கஷ்டப்பட்டு தேடி அந்த பொன்னிறத்திலே இருக்கக்கூடிய அந்த பழத்தையும் பறித்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு போகும் பொழுது அங்கே ஒரு நாலு இளைஞர்கள் சண்டை போட்டு கொண்டிருந்தார்களாம். ரொம்ப கூச்சலும் குழப்பமா இருந்துச்சாம். என்னன்னு போய் இவர் விசாரிக்கும் பொழுது, ராஜா எனக்கு வந்து இரநூத்தம்பது வயசு ஆகுது, இவர் இன்னமும் எனக்கான சொத்தை பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை காமிச்சாராம். அவர் சொன்னாரா, இவன் என் புள்ளதான், எனக்கு முந்நூறு வயசு ஆகிட்டு இருக்குது, இவர் எங்கள் அப்பா, அவருக்கு முந்நூற்றம்பது வயசு ஆகுது, அவரே இன்னும் எனக்கு சொத்தை கொடுக்கல, நான் எங்கே இவனுக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். பக்கத்தில் இருக்க அவருக்கும் பக்கத்தில் இருக்கிற காமிச்சாராம், அவருக்கு நானூறு வயசு ஆகுது, அவரே இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறார், நான் எங்கேருந்து கொடுக்கறது, நாங்கள் நாலு பேர் இந்த சொத்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்ததுனால கிராமத்து மக்கள் எங்களை அடித்து துரத்தி விட்டார்கள், நாங்கள் இங்கே வந்து உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு சொன்னாராம். இதை பார்த்த பிற்பாடு தான் ராஜாவுக்கு புத்தி வந்ததாம். நேராக முனிவர்கிட்ட வந்து நமஸ்காரத்தை பண்ணிட்டு சொன்னாராம், மரணமில்லாத வாழ்வு என்பது நிச்சயமாக மகிழ்ச்சியை தராது, மரணம் என்பதும் ஒருவித மகிழ்ச்சியை தரக்கூடியதான்ங்கிறத நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.